ஹாய் படிப்பு மீடியா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இன்றைக்கி ஜனவரி பன்னிரெண்டா, இன்றைக்கி என்ன தினம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா சுவாமி விவேகானந்தர் அவர்களோட பிறந்த நாள். சரிங்களா? இது என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னா தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடுவோம். சரிங்களா? இளைஞர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்க்க போகிற கரண்ட் அஃபேர் என்ன அப்படின்னா, சர்வதேச காற்றாடி திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்கே நடக்குது அப்படின்னா குஜராத் மாநிலத்தில் இருக்குது. நேற்று நேற்று ஒரு கரண்ட் அஃபேர் பார்த்தோம்ல, அதாவது சென்னை சென்னை மதுரை, பொள்ளாச்சி அப்படிங்கிற மூன்று இடத்துலையும் வந்து காற்றாடி திருவிழா வந்து கொண்டாட போகிறதா தமிழக அரசு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஓகேங்களா? ரெண்டு நிறுவனம் சேர்ந்து நடத்த போகிறதாகவும் சொல்லியிருந்தாங்க. சுற்றுலாத்துறை அமைச்சகமும் குளோபல் குளோபல் பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் வந்து சேர்ந்து நடத்த போகிறதா சொல்லியிருந்தாங்க. அது நேற்று கரண்ட் அஃபேரில் பார்த்தோம். இன்னைக்கு சர்வதேச காற்றாடி விழா குஜராத் மாநிலத்தில் நடக்க போகுது. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இருபத்தி ஏழு பேருக்கு வெளிநாடு வாழ் இந்தியர் விருது ஒடிசாவில் இருக்கக்கூடிய புவனேஸ்வரில் தான் இது மாநாடு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? அந்த மாநாட்டில் எழுபது நாடுகள்ல இருந்து எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். மூவாயிரத்துக்கு மேலே இருக்கக்கூடியவங்க கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதில் பிரவேசி சமன் விருது இருபத்தி ஏழு பேருக்கு வழங்கியிருக்காங்க. அதில் பிரிட்டனை சேர்ந்த உஷா குமாரி பிர பிரவி பிரவிஷருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து விருது வழங்கியிருக்காங்க. சரிங்களா? இதில் ஹார்வர்ட் மற்றும் எம்ஐடி மாணவர்களை சந்தித்ததில் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இருபத்தி ஏழு பேருக்கு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் விருது, அதாவது பிரவேசி சமன் விருது வந்து வழங்கியிருக்காங்க. ஓகே, அடுத்து வெனிசுலா அதிபராக மீண்டும் மடுரோ, நிக்கோலஸ் மடுரோ தேர்வு செய்யப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான ஒன்று. உலகில் வெப்பமான ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சர்வதேச வானியல் அமைப்பு வந்து சொல்லியிருக்கு. உலகில் வெப்பமான ஆண்டா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது நமக்கு பருவநிலை மாநாடு நடக்கும் போதே சொல்லியிருந்தாங்க இல்லையா, ரெண்டு டிகிரி வெப்பநிலை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருந்தாங்கல்ல, அதை பேஸ் பண்ணி தான் இதுவும் சொல்லியிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பருவநிலை மாநாட்டில் ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் வெப்பநிலை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் வந்து நமக்கு வந்து ஒன்று புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு மேலே தான் வந்து அதிகரிச்சிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதனால தான் இது வந்து உலகின் வெப்பமான ஆண்டாக வந்து கருதப்படுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஞாபகம் வச்சுக்குவோம். ஓகே, அடுத்து சென்னை ஓப்பன் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றிருக்காங்க. அதாவது Sakthi Sakthi group of doctor N Mahalingam கோப்பைக்கான பதினைந்தாவது சென்னை ஓப்பன் சர்வதேச கிராண்ட் மாஸ்டர் செஸ் போட்டி நடந்துச்சு. அதில் யார் பா இனியன் அப்படிங்கிறவர் தான் சாம்பியன் பட்டம் வென்றார். சரிங்களா? கிராண்ட் ஸ்லாம் போட்டி இது. இதில் பா இனியன் அப்படிங்கிறவர் தான் வந்து சாம்பியன் பட்டம் வென்றார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்திய பொருளாதார வளர்ச்சி வந்து ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்கா அப்படின்னா ஐநா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? தெற்காசிய நாடுகளோட பொருளாதார வளர்ச்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஆறு சதவீதமாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. அதில் இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி வந்து ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சி ஆறு சதவீதமாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆறு புள்ளி ஆறு சதவீதம் ஆக இருக்கும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அடுத்து சென்னையில் இருக்கக்கூடிய ஐசிஎஃப் தொழிற்சாலையில் தயாரிக்கப்பட்டு வரும் Amrit Bharat two point O படுக்கை வசதி கொண்ட ரயில் பெட்டிகளை மத்திய அமைச்சர் அஸ்வினி அஸ்வினி வைஷ்ணவ் நேரில் ஆய்வு செய்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு மடிக்கணினி மடிக்கணினி திறப்பு விழா ஒன்று நடந்திருக்கு. சரிங்களா? ம மடிக்கணினி உருவாக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை வந்து திறந்து வச்சிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மின்மதி டூ பாயிண்ட் ஓ ஆப்பு இது யாரை தொடங்கி வச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இது ஒரு மொபைல் ஆப்பு. இது யாருக்கு அப்படின்னா மகளிர் சுய உதவிக்குழு நிதி மேலாண்மை உள்ளிட்டவற்றில் சிறப்பாக செயல்படுத்துவதற்காக இந்த ஒரு ஆப்பை வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. சரிங்களா? இதனால இதை உருவாக்குனது யார் அப்படின்னா தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் உருவாக்கியது. சரிங்களா? மின்மதி டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஆப் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கு அடுத்து மெட்டோபார்த் திருவிழா இது எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்தில் அங்கே தோடரின மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கொண்டாடுறது தான் இந்த மெட்டோபார்த் திருவிழா அப்படிங்கிறது. சரிங்களா? ஆண்டுதோறும் வருஷம் வருஷம் கொண்டாடுவாங்க இந்த திருவிழாவை. சரிங்களா? இது பழங்குடியினர் திருவிழா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பிளம்பிங் திருவிழா இது எங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னா ஆந்திரா மாநிலத்தில் கொண்டாடுறாங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கடுத்து ஜெத்மோர் டனல். ஜெத்மோர் டனல் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜம்மு அண்ட் காஷ்மீரில் தான் வந்து ஜெத்மோர் தமிழ் டனல் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. சரி, ஓகே. அடுத்து தமிழ்நாட்டில் மாநில கட்சி அங்கீகாரம் விசிகா மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நாம் தமிழர் கட்சி வந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதம் வந்து ஓட்டு வங்கி வே ஓட் பேங்க் வந்து வாங்கியிருந்தாங்க. ஓகேங்களா? அதனால் வந்து உங்களுக்கு மாநில கட்சி அந்தஸ்து வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த மாநில கட்சி அந்தஸ்து அந்தஸ்து கிடைக்கணும் அப்படின்னா என்ன விதிமுறை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வந்து முன்னாடியே நம்ம சொல்லியிருப்பாங்க. அரசியலமைப்பில் நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம். ஒரு மாநில கட்சி ஆகணும் அப்படின்னா ஆறு சதவீதம் ஓட் ஓட்டு வாங்கியிருக்கணும். அப்படின்னா ரெண்டு எம்எல்ஏ இருக்கணும். சரிங்களா? ஆறு சதவீதம் ஓட்டு இல்லை ரெண்டு எம்எல்ஏ இருக்கணும். இது இல்லை அப்படின்னா ஆறு சதவீதம் ஓட்டு வாங்கியிருக்கணும், ஒரு எம்பி இருக்கணும். ஓகே, ஒரு எம்பியாக இருக்கணும். இல்லை அப்படின்னா மூணு சதவீதம் சீட்டு எம்எல்ஏ இருக்கணும், அல்ல மூணு சீட்டு எம்பி இருக்கணும். சரிங்களா? இல்லை அப்படின்னா இருபத்தஞ்சு, அதாவது இருபத்தஞ்சு மக்களவை தொகுதி இருக்கு இல்லையா, அதில் வெற்றி பெற்று எம்பியாக இருந்திருக்கணும். சரிங்களா? அடுத்து எட்டு சதவீதம் ஓட் பேங்க் வந்து நமக்கு இருக்கணும். அந்த எட்டு சதவீதம் ஓட் பேங்க்ல தான் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற்றிருக்காங்க. விசிகா வந்து மூணு மூணு ச மூணு சீட்டு எம்எல்ஏ, மூணு சீட்டு எம்பி, இதை பேஸ் பண்ணி தான் அவங்க வாங்கியிருக்காங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் நேஷ்னல் பார்ட்டி நம்மள்ட்ட மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா ஆறு நேஷ்னல் பார்ட்டி இருக்குது நமக்கு. சரிங்களா? நேஷ்னல் பார்ட்டியாக இருக்குன்னா என்ன அப்படின்னா நாலு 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 ஸ்டேட், அதாவது நாலு ஸ்டேட்டில் வந்து இரு பார்ட்டிசிபேட் பண்ணணும். இதில் ஆறு சதவீதம் ஓட்டு வங்கி வாங்கியிருக்கணும். அல்லது நாலு ஸ்டேட்டோட எம்பி எம்எல்ஏல எம் எம்பி எம்எல்ஏ வந்து தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கணும். ரெண்டு சதவீத ஓட் ரெண்டு சீட்டு ஓட்டு எம்பியில் மூணு மூணு ஸ்டேட்டில் இருக்கணும். சரிங்களா? மூணு ஸ்டேட்டோட எம்பியாக இருக்கணும். இதுதான் அதுக்கான கண்டிஷன். சரிங்களா? நம்மளோட சேனலில் ரெகுலராகவே கரண்ட் அஃபேர் போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் current affair previous year questions எல்லாமே பார்த்துக்கலாம். Thank you.